ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மீது 500% வரி விதிப்பு பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி ElonMusk Trump இடையே ஒரு வாக்குவாதம் வந்து போயிட்டுருக்கு. Tesla, SpaceX, Starlink எல்லாமே இதில் தொடர்புடைய விஷயங்கள் தான். அதாவது அமெரிக்க அதிபர் DonaldTrump இருக்கார்ல, அவர் வந்து சமீபத்தில் ஒரு கேம்பெயின் ஸ்பீச்சில் இந்தியா, சைனா, Mexico போன்ற நாடுகள் அன்ஃபேர் அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க, அதனால் 60% இல்லை 500% வரி கூட விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக பேசியிருக்காரு. இது ஷாக்கிங் தான். இந்த வரி விதிப்பு முக்கியமாக EV parts, electronics, solar panels, AI chips இது மேலெல்லாம் வந்து தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது வர்றது சிக்கலான ஒரு பாகம்னு சொல்லலாம். ElonMusk மற்றும் ட்ரம்ப் இடையே ஒரு நேரடி வாக்குவாதம் நடந்துட்டுருக்கு. ஒரு ப்ரைவேட் மீட்டிங்கில் மஸ்க்கு ட்ரம்ப் தான் EV க்ரோத்துக்கு மெயின் ஆப்ஸ்டக்கல் அப்படின்னு சொல்லி கூறியிருக்காரு. இதுக்கு வந்து பதிலாக ட்ரம்ப் வந்து மஸ்கோட எல்லா ஐடியாஸும் வெறும் மோகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் ரோஸ்ட் பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போது எலன் மாஸ்கோட நிறுவனங்கள், அதாவது Tesla, SpaceX, Boring Company, இது எல்லாமே வந்து ட்ரம்ப் வந்து ஹை டேக்ஸ் பிளான் வந்து அது கொண்டு வந்திருக்காரு. அல்லது மஸ்க் இந்தியா பக்கம் அலையன்ஸ் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் காட்டுவாரா அப்படின்றத வந்து பார்க்கலாம். அண்ட் இது டபுள் எட்ஜ்டு ஸ்வாட் மாதிரி தான். ஒரு பக்கம் இந்தியன் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு இது நன்மை, வெளியூர்லேருந்து இம்போர்ட் செய்கிறது சிக்கலாக போயிடும். இன்னொரு பக்கம் மஸ்க் போன்ற டெக் இன்வெஸ்டர்ஸ் இங்கே வந்தாலும் ட்ரம்ப் ரூலில் வியாபாரம் சிக்கலாக இருக்கும். டெக்னாலஜி, அரசியல், வர்த்தகம் எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிருக்கிறது இந்த குளோபலைசேஷனில். ட்ரம்ப் வரி விதிப்பு மஸ்கின் வளர்ச்சிக்கே ஒரு தடை. அப்புறம் வந்து இந்தியா நெக்ஸ்ட் குளோபல் டெக் ஹப்பாக ஆக போதா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ, அதாவது இந்த இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க. வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.